Hello everyone. So ஒரு பேரண்ட் ஒருத்தவங்க வந்து என்னோட இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் அனுப்பியிருந்தாங்க. அதாவது என்ன அப்படின்னா, three and half months old baby எப்போவுமே ஃப்ளெக்ஸ்டாகவே இருக்கிறாங்க, கை கால் எல்லாமே வந்து அஹ், எப்போவுமே ஃப்ளெக்ஸ்டாகவே இருக்குது. ஸோ இது வந்து நார்மலாக இல்லையா? ஸோ எப்போ இதுக்கு வந்து நான் அப்நார்மல்னு சொல்லி ஃபீல் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. ஸோ பேபிஸ் வந்து நார்மலாகவே எல்லா கை கால் எல்லா பொசிஷனுமே கொஞ்சம் ஃப்ளெக்ஸ்டாக தான் இருக்கும். இது வந்து அவங்களோட மசில் டோன் நார்மலாகவே கொஞ்சம் ஹையாக இருக்கிறனாலையும் அவங்களோட பிரெயின் டெவலப்மெண்ட் மெச்சூரிட்டி கொஞ்சம் கம்மியாக இருக்கிறனாலையும் அது இருக்கும். அண்ட் அது இல்லாமல் குழந்தைங்க வந்து உள்ள மதரோட வயிற்றுக்குள்ளேயே ஸோ அந்த ஃப்ளெக்ஸ்டு பொசிஷன்லேயே இருக்கிறனால இனிஷியல் ஃபியூ டேஸ் வந்து அந்த மாதிரி இருக்கும். ஸோ அரௌண்ட் ஒரு three and half months baby அப்படிங்கும்போது இந்த டைம் இந்த பேபி வந்து மெதுவாக ஒரு சில ஆக்ஷன்ஸ் வந்து பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், கையை வந்து கொஞ்சம் திறந்து மூடுறது, அது இல்லாமல் காலை வந்து கிக் பண்ணுறது. ஸோ இந்த மாதிரியான ஒரு சில ஆக்டிவிட்டி வந்து குழந்தைங்க ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ இந்த ஃப்ளெக்ஷ் இந்த எக்ஸ்டென்ஷன் எதுவுமே இல்லாமல் குழந்தைங்க வந்து ரொம்ப ஃப்ளெக்ஸ்டாகவே இருக்காங்க த்ரீ அண்ட் ஹாஃப் மந்த்ஸில். அது இல்லாமல் குழந்தை இப்படி தூக்கும்போது குழந்தைங்க வந்து இல்ல அந்த லிம்ஸ் எல்லாம் கொஞ்சம் கிராஸ்டாக இருக்குது. ஸோ இந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா டோன் வந்து கொஞ்சம் குழந்தைங்களுக்கு ஹையாக இருக்குதுன்னு அர்த்தம். ஸோ டோன் அப்படிங்கிறதுல வந்து ஏர்லியராகவே நம்ம கண்டுபிடிக்கும் போது குழந்தைங்களோட டெவலப்மெண்ட்டை கொஞ்சம் பெட்டராகவே நம்ம வந்து வெளியில் கொண்டு வர முடியும். Thank you.